இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா, எங்கள் மரத்துலேயே ஒரு பழமாக பழுத்து குருவி சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. அதை பார்க்கல நாங்கள்.
சீத்தாப்பழம் பாருங்க.
இந்த க்ளோஸில் கட்டுறியா?
நிறைய பிஞ்சு வச்சிருக்குது. செடி ஃபுல்லாக பிஞ்சு. இங்கே பாருங்க.
ஒன்றே ஒன்று மட்டும் பழுத்துருச்சு.
இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாகவே பாருங்க, பயங்கர காய். இங்கே வந்து பாருங்க பக்கத்தில். ஃபுல்லாகவே காயாக இருக்குது.
அங்கே பாரு, ஒரே இதில் மூணு.
இங்கே பாருங்க, செம்ம காய்.
பிச்சு விட்றாத. மேலே இருக்குது பழம், குருவியே சாப்பிட்டு முடிச்சிருச்சு.
இங்கே பாருங்க பக்கத்தில் வா, எப்படி பழுத்துருக்கு பாரு. தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இங்கே பாரு, அழகாக அதை பறிக்க போகிறோம்.
நேத்திலிருந்து பிச்சு கொடுன்னு கேட்டுட்டு இருந்தா.
பிச்சு காட்டுறேன் பக்கத்தில்.
ஐயோ பழம்.
அட்டா. இங்கே பாருங்க, செடியிலேயே பழுத்தது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்தா உனக்கு தான் இது.
சாப்பிட்டு பாரு. இந்தாண்ட சைடு
இல்லை, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. செடி வேர்க்கிட்டே ஒரு காய் பாருங்க, சீத்தாப்பழம் வேருக்கு அடியிலே அழகாக இருக்குது.
பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க,
அழகா இருக்குது. இப்போதான் குருவியை ஓட்டி விட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வச்சாச்சு.
ஆமாம், இந்தா
டேஸ்ட் எப்படி இருக்குது மரத்து?
மரத்துலேயே செம்மையாக செம்ம இனிப்பு, மரத்துலேயே பழுத்ததுனால. பாரு,
வேற லெவல். எனக்கு முக்கால்வாசி, அவங்களுக்கு பாதி தான்.
அதுவும் குருவி கொத்துன்னு சொல்லுவாங்களே அப்படி இது.
இப்போ தான் சாப்பிட்டு இருந்துச்சுன்னா எனக்கும் தெரியாது பழுத்து போச்சாட்டுங்குது சாப்பிட்டுக்குதுன்னு வந்து நின்று ஓடி போச்சு.
ம் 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 இன்னொரு காய் செங்காயாக இருக்குதுல்ல.
எங்க
ஆ இங்கே வா.
செப்பல்ல போடாதான்ட்டு. அது என்ன இப்போ இதாகும் பெரலும்.
அடுத்து இது பழுத்துரும். அருமையாக இருக்குது.
செடியிலே வச்சு செடிக்கடியிலே நின்று சாப்பிட்றதா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஓகே.
நிறைய காய் இருக்குது, அருமையாக இருக்குது.
அந்த பெரிய சீத்தா பூ வச்சிருக்கு பாருங்க. பாய் சொல்லிடு.
ஓகே, பாய்
அடுத்த மினி விழா வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.